அனைவருக்கும் இந்த மாதம் ஆன்மீக பிரியர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் தான் பல கடவுளர்களின் திரு கல்யாணங்கள் நடைபெற்றன. இந்த மாதத்தில் தான் நிறைய கோயில்களில் உற்சவ திருவிழாக்கள் நடைபெற இருக்கிறது. இந்த மாதத்தில்தான் ஏகப்பட்ட இறை அவதாரங்கள் நிகழ்ந்துள்ளன, இறை பிறப்புகள் நிகழ்ந்துள்ளன. மாதங்களில் பங்குனி மாதத்துக்கென்று ஒரு சிறப்பு உண்டு. குறிப்பாக நாளை மதியம் 3:33க்கு மேல் உத்திர நட்சத்திரம் பிறக்கிறது. மார்ச் 20 மாலை 3:33க்கு பிறக்கும் பூச உத்திர நட்சத்திரமானது மார்ச் 21 மதியம் 2:08க்கு முடிவடைகிறது. இந்த காலகட்டத்தில் பங்குனி உத்திரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக கருத்துக்களை தன்னுள் பொதிந்து வைத்துள்ளது. பங்குனி என்பது தமிழ் மாதங்களில் 12வது மாதம் என்பது உங்கள் எல்லோத்துக்கும் தெரியும். நாளை உத்திர நட்சத்திரம் வருகிறது. அந்த உத்திர நட்சத்திரம் என்பது நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம். ஆக 12வது நட்சத்திரமும் 12வது தமிழ் மாதமும் இணைந்து நாளை வரக்கூடிய பங்குனி உத்திரமானது மிக நன்மையான ஆன்மீக நேயர்களுக்கு ஒரு அற்புதமான திருநாளாக உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரம் என்பது தர்மசாஸ்தா ஐயப்பன் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் பங்குனி உத்திர நட்சத்திரம் தான். நாளை உத்திரன், அதாவது நாளை சபரிமலையில் ஆறாட்டு திருவிழா நடைபெற இருக்கிறது. சபரி ஐயப்பன் என்பவர் முருகனுக்கு தம்பியாக இருக்கிறார். அதே போல் பங்குனி உத்திரத்தில் ஏகப்பட்ட இறை அடியார்களின் திருமணம் நடந்திருக்கிறது, இறைவனுடைய திருமணம் நடந்திருக்கிறது. ராமாயண இதிகாசங்களில் உள்ள கதை மாந்தர்களுடைய திருமணம் நடந்திருக்கிறது. இது எல்லாம் நமது மூல நூல்களில் ராமாயணத்தில் ஏற்கனவே சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான்.
இறைவனையே மணந்தால் இறைவனையே மணைப்பேன் என்று ஆண்டாள் நாச்சியாருடைய திருமணம் நடந்தது உத்திர நட்சத்திரம் தான். கைலாய மலையில் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடக்க வேண்டி ஒரே இடத்தில் அனைத்து தேவர்களும் கூடிவிட பூமியின் எடை தாங்காது, ஒரு சைடு பூமி தாழ்ந்து போக ஒரு சைடு பூமி உயர்ந்து போனது இல்லையா? அந்த ஈசன் திருமணம் நடந்ததும் உத்திர நட்சத்திரம்தான். தெய்வானை முருகன் திருமணம் நடந்ததும் அந்த உத்திர நட்சத்திரம்தான். மதுரையிலே மீனாட்சி சுந்தரேஸ்வரராக வீற்றிருக்கின்ற எம்பெருமான் சிவனடியாரின் திருமணம் நடந்தது இதே உத்திர நட்சத்திரம்தான். இது மட்டுமா? மனிதனாக பிறந்தால் ஒவ்வொரு மனிதனும் இவரை போல் இருக்க வேண்டும் என்று ஒரு உயரிய தத்துவத்தை உலகிற்கு விட்டு சென்ற ராமபிரான் சீதை திருமணம் நடந்ததும் இதே உத்திர நட்சத்திரம் தான். ராமுடைய தம்பியாக பரதன் மாண்டவி திருமணம் நடந்ததும் இந்த உத்திர நட்சத்திரம் தான். லக்ஷ்மண் ஊர்மிளா திருமணம் நடந்ததும் இந்த உத்திர நட்சத்திரம் தான். லக்ஷ்மண் என்பவர் ராமுடைய தம்பி என்பது உங்களுக்கு தெரியும். சத்ருகன் சுரதகீர்த்தி திருமணம் நடந்ததும் இந்த உத்திர நட்சத்திரம் தான். ஆக உத்திர நட்சத்திரத்தில் பல அரிய செயல்கள் நடந்துள்ளன. இத்தகைய அரிய செயல்கள் நடந்த அந்த பங்குனி உத்திரத்தில் பழனியில் வள்ளி தெய்வ யானையுடன் முத்துக்குமார சுவாமி பல்வேறு வாகனங்களில் வலம் வருவதும் இந்த நாளில்தான். பழனி ஆண்டவருக்கு கொடுமுடி சேத்திரத்திலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து இந்நாளில்தான் அபிஷேகம் செய்யப்படுகிறது. சுவாமி மலையில் ஸ்ரீ முருகருக்கும் வள்ளிக்கும் இந்நாளில் திருமணம் நடந்தது. திருச்செந்தூரிலும் முருகன் வள்ளி திருமணம் சிறப்பாக இந்நாளில் கொண்டாடப்படுகிறது. இதைவிட முக்கிய விஷயமாக சிவன் மன்மதனை எரித்து கந்தனை உருவாக்கியதும் இந்நாளில்தான். ஆக இவ்வளவு அருமை பெருமை நிறைந்த உத்திர நாளில் முருகனுக்கு விரதம் இருந்தால் வாழ்வில் அளப்பரிய செல்வங்களை பெறலாம், அளப்பரிய நற்பெயர்களை பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. எப்படி விரதம் இருப்பது? அதிகாலை எழ வேண்டும். நன்றாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, குமாரஸ்தவம் இந்த மாதிரி முருகன் சம்பந்தப்பட்ட நூட்களை படித்து கொண்டே இருக்கலாம். காலையிலிருந்து மாலை வரை இந்த பாராயணங்கள் செய்து கொண்டு இருக்க வேண்டும். ஒரே ஒரு வேளை மட்டும் உணவு உண்ணலாம்.
சாயங்காலம் நேரத்தில் அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கோ அல்லது முருகன் கோயில் இல்லாத ஒரு சிவன் கோயிலுக்கோ சென்று இறை வழிபாடு, அர்ச்சனை, அபிஷேகங்களை எல்லாம் பண்ணிவிட்டு தன்னுடைய விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். வேலைக்கு செல்பவர்கள் என்ன செய்யலாம் என்று கேட்டால், வேலைக்கு செல்வோம் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்ற இறைவனுடைய அந்த மூல மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருந்தால் உங்கள் வாழ்வில் பல நன்மைகள் நடைபெறும். இந்த பங்குனி உத்திரத்தோட சிறப்பு என்னென்னு கேட்டால், 48 ஆண்டுகள் இந்த மாதிரி பங்குனி உத்திர விரதம் இருந்து முடிவு செய்யக்கூடிய ஒரு மனிதருடைய வாழ்நாளில் அடுத்த பிறவி என்பது தெய்வ பிறவியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆக இவ்வளவு அருமை பெருமை நிறைந்த இந்த பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து இறைவனுடைய கடைக்கண் பார்வை பெற எல்லோரும் முயலுவோம். விரதங்களில் பங்குனி உத்திர விரதம் என்பது மிகவும் சிறப்பு. விரத நாளில் வயதானவர்கள் பால் பழம் சேர்த்து கொள்ளலாம். விரதம் இருப்பது பெற்றோர்களுடைய யாருடைய சம்பந்தமும் அனுமதி இல்லாமல் விரதம் தன்னால் இருக்கக்கூடாது. அனுமதி இல்லாமல் வேண்டா வெறுப்புடன் செய்யும் விரதங்கள் பலனளிக்காது. ஆக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் அன்புடன் ஆதரவுடன் விரதம் மேற்கொள்வது நல்லது. முறையாக விரதம் பயின்று அனைவரும் முருகன் அருளை நாளை பெறுவோம். விரதம் இருப்பது எப்படி என்று ஏற்கனவே சொல்லியுள்ளேன். இதன்படி விரதம் இருந்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் திருவருளை பெற்று நலமோடு வளமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்புடன் Jeyam Venugopall.